சந்தோஷ்.
ஹே யூடியூபர்ஸிகளே, இன்றைக்கி இந்த வீடியோவில் எங்கே வந்துருக்கோம் பார்த்தா தமிழ்நாட்டிலேயே மிக உயரமான இடமான Dhotabetta மலை சிகரத்துக்கு வந்து இருக்கிறவங்க. இங்கே வந்து என்ன மேட்டர்னு பார்த்தீங்கன்னா, மேலே வந்து செங்குத்தாக சில இடங்களில் ரோடு போயிட்டுருக்கும். ஸோ சப்போஸ் பஸ்ஸோடைய பிரேக் பிடிக்கலை என்ற ஒரு பெரிய விபத்துக்கு உள்ளாயிடும். அப்படிங்கிறனால மேக்ஸிமம் யாரும் ரிஸ்க் எடுக்காமல் இந்த மாதிரி இதில் தான் நம்ம போவோம். எப்படின்னா, இந்த ஜீப்பை வாடகைக்கு எடுத்து போவோம். இந்த ஜீப்புக்கு தனி வாடகை.
வரலையா?
அது தெரியல.
மூச்சை நல்லா இழுத்து வாயால விடுங்க சார்.
அது தெரியல சார், நம்ம வீடியோ தெரியல.
வீடியோல தெரியாது, ஆனா வருது.
வருதா?
இப்படி ஊது, நல்லா ஊதுடா. வரலடா.
வருது சார். வா முன்னாடி நல்லா போது பாருங்க
ஊது.
சார். இங்க உங்க வீடியோல தெரியல, வருதானா? ஏய் எல்லாம் அட்டனை சேர்ந்து போகுதுங்களா? வருதா பாப்போம். போடா, நல்லா கும்பலா இருக்கா?
டேய், இப்போ சந்தோஷ் போயிட்டு ஊதுவான், இங்க ஊதுவான்.
கழட்டில அங்க போய்.
இது ஊட்டியிலே மட்டும் பார்க்கக்கூடிய ஒரு விசித்திரமான ஜந்தா.
டேய் வாய்.
இங்கே வருது பார்த்தீங்களா ஜீப்பு. இந்த மாதிரி ஜீப்பை நம்ம வாடகைக்கு எடுத்துகிட்டு தான் நம்மளால் இந்த தொட்டபெட்டாயிலேருந்து Dhotabetta மலை சிகரத்துக்கு போக முடியும். அங்கே டெலஸ்கோபிக் வியூ இருக்குது. தமிழ்நாட்டிலேயே அதான் வந்து உயரமான பகுதி. இந்த மாதிரி நிறைய ஜீப்ஸ் இருக்கும். ஒரு தலைக்கு வந்து 80-90 ரூபா வரைக்கும். நாங்கள் போனப்போ 90 ரூபா சார்ஜ் பண்ணாங்க. ஒரு ஆளுக்கு 90 ரூபா கிட்ட வாடகை கொடுத்து தான் வந்து மலைக்கு மேலே ஏறுற மாதிரி இருக்குது. நாங்களும் ஒரு ஜீப்பில் ஏறி மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம்.
அவ்வளோதானே, இன்னும் முடிக்கிறதுக்குள்ள ஸ்பாட்டே வந்துட்டோம்.
நம்மளோட பயணம் இனிதாக தொடங்கிவிட்டது. ஒரு ஜீப்பில் பார்த்தீங்கன்னா எப்படியும் 10லேருந்து 12, 13 பேர் மடியில் கிடியில் ஏறி உட்காந்துக்கிட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். நம்ம பஸ்ஸை இங்கே பார்க்கிங்கை போட்டு விட்டுட்டு நம்ம வந்து மலை சிகரத்தை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து என்னுடைய 3வது முறை நான் வந்து ஊட்டிக்கு வந்திருக்கிறேன். ஐவியாவே நான் வந்து தேர்ட் டைம் ஊட்டிக்கு வந்திருக்கிறேன். ஸோ ஓரளவுக்கு எனக்கு ஊட்டியில் ஒரு சில சில இடங்கள் அங்கங்கே சந்து பூந்தெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருந்துச்சு. இதான் Dhotabetta போர்டு போட்டிருக்கு பார்த்தீங்களா. இது போகிற வழியில் ரைட்டில் திரும்ப Dhotabetta, லெஃப்ட்டில் வந்து சூசைட் பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. நிறையா பேர் வந்து நான் இதுக்கு முன்னாடி முன்னாடி வந்தப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க பேரம் பேசி பார்த்துட்டு எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டாடா இண்டிகா கார் இருக்கிறீங்களா, அந்த டூர்லாம் ஓட்டுவாங்க பாருங்க டாடா இண்டிகா கார், அந்த காரை எடுத்துக்கிட்டு இவங்களே மலை ஏறுறேன்னு சொல்லி ஏறி இருக்காங்க. ஏறுனதில் பிரேக் பிடிக்காமல் போயிச்சோ என்னமோ ஆச்சுன்னு தெரில. இந்த மரங்கள்லாம் நிறையா இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் அடர்ந்த காடாக இருக்கும். அதுவும் இரவு நேரங்களில் 5 மணிக்கு மேலே வந்து மேலே அலோடே கிடையாது. இந்த செக் போஸ்ட்டை தாண்டி போனால் இந்த செக் போஸ்ட் தான் இது. இந்த செக் போஸ்ட் வந்து இ பாஸ் சம்திங் இந்த பாஸ் மாதிரி இருக்கும். அதை கொடுத்துட்டு தான் வந்து இது அலோவ் பண்ண வெஹிக்கிள்ஸ் மட்டும்தான் இருக்கும். இது அந்த டோல் மாதிரி தாண்டி மேலே போகணும். கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் கிட்ட ஒரு மர்மமான இதாகவே இருக்கும். இங்கே ஸ்ட்ரீட் லைட் கிடையாது, ரெண்டு வண்டி லைட் மட்டும் தான். நைட்டில் சுத்தமாக போகவே முடியாது. ரொம்ப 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 ரிஸ்க்குங்கிறதுனால 5 மணிக்கு மேலே யாரையுமே மேலே அனுப்ப மாட்டாங்க. இந்த Dhotabetta பீக்குக்கு யாரையுமே அனுப்ப மாட்டாங்க. அதுவும் நடந்து போகிறது ரொம்ப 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 ரிஸ்க்கான பகுதி. இங்கே ஒரு தடவை வந்து அப்படி தான் இண்டிகா காரில் வந்து எங்கள் கூடவே தான் எங்களுக்கு முன்னாடி அந்த கார் போச்சு. போயிட்டு ரிட்டன் வரப்போ பார்த்தா அந்த கார் வந்து ஆக்சிடென்ட், இந்த ஒரு ஆக்சிடென்ட் ஆன மாதிரி ஆகிடுச்சு. ஏன்னா இங்கே வெட்டி போட்டு வெட்டி போட்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா மரங்கள். இந்த மரத்துண்டில் அது அப்படியே அந்த டிரைவருக்கு உள்ளே அந்த ஃப்ரண்ட்டு கண்ணாடி உடச்சிக்கிட்டு உள்ளே போன அளவுக்கு ஒரு பயங்கரமான ஆக்சிடென்ட். வாழ்க்கையிலே இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் பார்த்ததே கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட்டை நேரில் நாங்கள் போன வருஷத்துக்கும் போன வருஷம் கிட்ட பார்த்துருந்தோம். அதனால் ரிஸ்க் எடுக்காமல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மேக்ஸிமம் எல்லாருமே வந்து இந்த ஜீப்புக்காரங்கள்ட்டே வந்து காசு கொடுத்துட்டு போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மேலே ஏறுறப்போ எல்லா வண்டிக்குமே வந்து பிக்கப் வந்து இருக்காது. ஸோ ஒரு பாயிண்டில் வந்து நமக்கு கண்ட்ரோல் மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னா மேலேருந்து கீழே விழுந்துச்சுன்னா பல அடி தூரத்தில் உருண்டுக்கிட்டே போகிற மாதிரி இருக்கும். அப்படின்னாலே ரொம்ப ரிஸ்க். அது மட்டும் இல்லாமல் சூசைட் பாயிண்ட்டுமே வந்து இங்கே தான் இருக்குது. சூசைட் பாயிண்ட் இந்த நிறையா படத்துலலாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சூசைட் பாயிண்ட்லேருந்து குதிக்கிறது, சூசைட் பாயிண்டில் சூசைட் பண்ணுறது அப்படிம்பாங்க. சூசைட் பாயிண்ட்டுங்கிற பேர் வந்ததுக்கான காரணமே என்னென்னா, நிறைய பேர் அங்கே வந்து காதலர்கள் வந்து ஜோடி ஜோடியாக குதிச்சு செத்துக்கின்னு இருப்பாங்க. அதுக்காக தான் சூசைட் பாயிண்ட்டு. அந்த பாயிண்ட்லலாம் வந்து பணம் எடுக்கிறவங்க முத கொண்டு உள்ளே வந்து ஒரு ரொம்ப அருவருப்பாக தான் போய் அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு வர மாதிரி இருக்கும். அந்த இடமுமே இங்கே தான் இருக்குது. அதெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறமா அந்த சூசைட் பாயிண்ட்டுக்கு யாருமே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க. அங்கே நம்ம போகல, நம்ம தொட்டபெட்டாவுக்கு தான் போகிறோம். தொட்டபெட்டாவுக்கும் சூசைட் பாயிண்ட்டுக்கும் இது ஒரு இது கிழக்கில் இருக்குன்னா அது மேற்கில் இருக்குங்கிற மாதிரி பக்கம். இதை தாண்டி போனோம் அப்படின்னு இன்னும் கொஞ்சம் தூரம் வந்துருச்சு. இன்னொரு 3 கிலோமீட்டரில் நம்ம Dhotabetta பீக்குக்கு போயிடுவோம். நாங்கள் போன நேரமும் என்னன்னு தெரியலங்க, பயங்கரமான குளிருங்க. குளிர்னால குளிர். ஒரு ஃபோட்டோ எடுக்கிறப்போவே எங்களுக்கு வந்து கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும். ஒரு செல்ஃபி பட்டனை வந்து இங்கே அழுத்த முடியல. கை கால் கடை கடன்னு நடுங்க ஆரம்பிச்சிட்டு, கால் கீழ் முத கொண்டு ரொம்ப நடுங்க ஆரம்பிச்சிச்சு. பயங்கரமான கிளைமேட். அதாவது இப்போ இந்த வீடியோவுக்கு நான் ஆடியோ பேசிகிட்டு இருக்கிற டைம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டு 1ஆம் தேதி 2ஆம் தேதி பேசிகிட்டு இருக்கேன். இப்போ வந்து ஊட்டிக்கு போகிறதுக்கு தடையே போட்டுட்டாங்க. நாங்கள் போனது வந்து அதுக்கு முன்னாடி இந்த ஆகஸ்ட் 2ஆம் தேதிக்கு போன வாரம் வெள்ளிக்கிழமை கிட்ட நம்ம போயிருந்தோம். அப்போது வந்து இ பாஸ் போட்டுட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. இப்போ ஊட்டிக்கு தடையே போட்டாங்க. இப்போ ஊட்டிக்கு போகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு யாருக்கும் அனுமதி கிடையாது. ஏன்னா வந்து கிளைமேட் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப சில்னஸ்ஸு, ஓவர் மழை, அங்கங்கே லேண்ட்ஸ்லைட்ஸ் நடக்குது. லேண்ட்ஸ்லைட்னு என்னென்னா மழை பெய்கிறப்போ கொத்த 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 கொத்தன்னு ஆகிடும். அப்போது அங்கே இந்த மாதிரி ஏறுற இடத்துல சறுக்கி விட்டுடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு வெஹிக்கிள் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கனால ஊட்டி மலை ஏறுறதுக்கு இந்த மாதிரி தொட்டபேட்டாவுக்கு போகிறதுக்குலாம் வந்து தடை போட்டு வச்சுட்டாங்க. ஓகே வியூவர்ஸ், நீங்கள் கண்டினியூவாக இந்த நம்ம எங்களுடைய பயணத்தோடய தொடர்ந்து கொண்டு இருக்கேன். இதே மாதிரி முன்னாடி வீடியோஸ் பின்னாடி வீடியோஸுமே நான் போட்டிருக்கேன். அதுக்கு நம்ம சேனலை விசிட் பண்ணி அந்த வீடியோஸை பாருங்கள்.
வண்டி பேர் என்னன்னா ஸ்ரீ மஞ்சுநாத்தா. என்னடா சவுண்டு போதும் போதும் போதும். இந்த வாரத்தில் போடலாம். ஆரியெல்லாம் உறைஞ்சி செத்தாலும் வாங்க மாட்டான்.
பாரு மக்களே, இந்த இடத்துக்கு மட்டும் வந்துடாதீங்க.
ஏன்டா? ஏங்க இப்ப அட்மிஷன்ஸ் நடுங்கிட்டு இருக்கு. ஏன் அட்மிஷன்ஸ் நடுங்கிட்டு இருக்கு?
குளூர்ல நடக்காது என்ன பண்றது?
ஏங்க மெக்கானிக்கல் அட்மிஷன்ஸ் இல்லை எக்ஸாம்ஸ் எல்லாமே நடுங்கிட்டு இருக்கு.
ஆமா, இதுக்கப்புறம் நடுங்கலன்னா அவ்வளவுதான், நடுங்கி விட்டுற மாட்டுங்க.
ஏங்க? ஹாய் காங்க. இங்க பாருடா, இந்த குளிர்ல டான்ஸ்.
Welcome to military Malik.
இப்போ எங்க இருக்கோம்?
Dhotabetta.
எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு.
எப்படி உசுறு போயிட்டு இருக்கா?
ஆமா, இந்த நேரத்துல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மிஸ் பண்றேன்.
ஆ
DPT guys.
Okay bye. 20 ரூபாய்க்கு டீ வாங்கி குடிக்கிறீங்களே, ஏங்க?
என்ன பண்றது, உள்ளார ஒன்னும் ஆகல, ஃபங்க்ஷன் ஆக மாட்டேங்குது. ஏதாச்சும் கொஞ்சம் வாங்க பாக்கும்ல, அதனால.
கிளாஸ் எவ்வளோன்னு கேளுங்களேன். இப்படியே டீ வச்சுட்டு கீழே வரைக்கும் நடந்து போயிடலாம்.
யூடியூபர்ஸுகளே, இங்கே ஒரு டீ 20 ரூபாங்க. வேறு வழியே இல்லை, இங்கே டீ வாங்கி தான் ஆகணும். வேறு இல்லைன்னா இங்கே எந்த பாடி பார்ட்ஸும் ஃபங்க்ஷனே ஆக மாட்டேங்குது. அப்படிங்கிறதுனால வாங்கிட்டோம். கிட்டத்தட்ட 2 நிமிஷம் தான். டீயை வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு சிப் அடித்து முடித்தோம்னா போதும், உடனே பச்சை தண்ணி மாதிரி ஆகிடுது டீ.
நடுக்குதுப்பா, லைட்டா தான்ப்பா நடுக்குது. வாங்க பாங்கெல்லாம்.
சார் உள்ளார விட்டுருவேன் சார். கரெக்டா.
அலப்பறை ஸ்டார்டிங். ஏன் குளிர் தாங்கலையா?
வெயில் வருது.
இது வந்து 50 ரூபாய்ங்களா? இல்லை இதில் எது 50? சரி, யாருக்குடா மோதிரம்?
அவன் லவ்வர் சார். அவன் லவ்வர் லவ் பண்றான்.
100 ரூபா சார்.
ஒண்ணுக்கு ரெண்டு வச்சிருக்கான். ஒண்ணுக்கு ரெண்டு வச்சிருக்கான்.
மூணு மூணு தங்கச்சி இருக்கு, அவ்வளவுதான். இல்ல இல்ல, எனக்கே மூணு தங்கச்சி தான். லவ்வர் இருந்தாலும் ஓடி போச்சு.
அப்ப மூணு மச்சிருச்சு.
ஓகே வியூவர்ஸ், நாங்களும் Dhotabetta சுற்றி பார்த்து முடிச்சுட்டு ஊட்ட பார்த்து கிளம்பலாம் அப்படின்னு போகிறப்போ, சரி அதுக்கப்புறம் இன்னும் 2 ஸ்பாட் இருக்குது, அதையும் வந்து கண்டினியூஸாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்போஸ் நீங்கள் பார்க்குறப்போ அந்த பாட்டு ரிலீஸ் ஆகி இருக்கலாம். ஸோ சேனலை விசிட் அடிச்சதுக்கப்புறம் ஒரு எபிசோடையும் பார்த்துக்குங்க. நாங்களும் சேஃபாக வீட்டுக்கு கிளம்புவோம், நீங்களும் சேஃபாக இருங்க. பாய்.
ஆ வீடியோ தான், வீடியோ தான்.
And his name is John C.